அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். ITK volunteers வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கற்றல் நிலையை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த கற்றல் நிலையில வந்து அரும்பு, மொட்டு, மலர் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதில் வந்து படிநிலைகளும் இருக்கு. இப்போ அரும்புக்கு வந்து என்ன, எந்த விதமான அசஸ்மெண்ட் கொடுக்கணும், மொட்டுக்கு எப்படி கொடுக்கணும், மலருக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அவங்கள வந்து அட்டண்டன்ஸ் வந்து செலக்ட் பண்ணி அந்த அட்டண்டன்ஸ் மூலமாக நம்ம வந்து எப்படி வந்து கற்றல் நிலையை வந்து தேர்வு செய்து அவருடைய மதிப்பீடு செய்வது அப்படிங்கிற பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து உங்களுடைய ITK ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ஓப்பன் பண்ணலை அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் வந்து ITK app வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வந்திருக்கும். அதில் வந்து உங்களுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோன்னே உங்கள் மொபைல் நம்பரோட இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். அதில் பாருங்கள், உறுதிமொழி, மாணவர் சேர்க்கை, மாணவர் வருகை, கீழே பார்த்தீங்கன்னா கற்றல் நிலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த கற்றல் நிலையத்தான் நம்ம வந்து அசஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லா ITK வாலண்டியர்ஸ்க்குமே வந்து 3 புக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. 3 நூல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் நம்ம இதுலேயும் அந்த புக்கை போய் நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கலாம். இப்போ இதை பாருங்கள், டச் பண்ணி பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். இது வந்து செகண்ட் டைமை போய் டச் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம முடிஞ்சு செகண்ட் டைமுக்கு வந்து 3 புக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு தமிழை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே டவுன்லோடும் கேட்கும். கேட்டுட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே இங்கே பாருங்க, இல்லம் தேடி கல்வி, நல்லா ஜூம் பண்ணி வேணுமா காட்டுறேன். இல்லம் தேடி கல்வி தொடக்க நிலை first standard to 5th standard term 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்து முன்னறி தேர்வு வந்து கிடையாது. அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி முன்னறி தேர்வு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு கிடையாது. முன்னறி தேர்வு 2ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 15 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அரும்பு, மொட்டு, மலர், வகுப்பு 4, 5க்கெல்லாம் என்னென்ன கலர்ஸுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் 15 கொஸ்டினில் மொதல் 3 கொஸ்டின் வந்து அரும்பு, அடுத்து ஒரு 3 கொஸ்டின்ஸ் வந்து மொட்டு, அடுத்து ஒரு 3 கொஸ்டின் வந்து மலர், அடுத்து வந்து 3 கொஸ்டின்ஸ் வந்து வகுப்பு 4, அடுத்து வர 3 கொஸ்டின்ஸ் வந்து வகுப்பு 5க்குரியது. இப்போ அரும்புல வந்து இப்போ ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு 3 கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அரும்பு லெவலில் இருந்து முடிச்சிட்டாங்க, அரும்பு லெவலில் முடிச்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ அரும்புக்கு அடுத்து மொட்டுக்கு வருவாங்க. மொட்டுலேயே அவங்க ஆன்சர் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா மொட்டு லெவல்லேருந்து அவங்க மலருக்கு போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இதுலேருந்து நம்ம ஸ்டூடெண்ட் வந்து கரெக்டாக அசஸ் பண்ணிக்கலாம். எப்படி வந்து ஸ்டூடெண்ட் வந்து அரும்புல இருக்காங்களா, மொட்டுல இருக்காங்களா, மலரில் இருக்காங்களா, வகுப்பு 4ல் இருக்காங்களா, வகுப்பு 5ல் இருக்காங்களா அப்படிங்கிற பற்றி இந்த கொஸ்டின்ஸ் மூலமாக நம்ம முன்னேறி தேர்வு வந்து நடத்தி அவங்கள வந்து அசஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி நடத்தலாம் அப்படிங்கிற பற்றி போய் பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் பேக் வந்துட்டு டச் பண்ணோடனே தமிழுங்கிறத நீங்கள் வந்து டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இப்போ பாருங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்து காட்டுது. இது அரும்பா மொட்டா நாட் அசஸ்ரா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அந்த 3 கொஸ்டின் கரெக்டாக வாசிட்டான் அப்படின்னா அவங்க வந்து வாசிக்கிறான் அப்படின்னா அவங்க வந்து அரும்பு இதில் வந்து ஸ்டேஜில் இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து ஒன்று வந்து பண்ணி காட்டுறேன் நான். இல்லை அந்த ஸ்டூடெண்ட் வந்து சப்போஸ் வந்து அன்னைக்கு வரல அப்படின்னா நீங்கள் நாட் அசஸ்ன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தாவே அது மறுநாள் வந்து திரும்ப நீங்கள் அதை போய் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். அவங்க வந்து அந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் பண்ணுறப்ப அவங்க வந்து மொட்டுல இருக்காங்க அப்படின்னா மொட்டுங்கிறத டச் பண்ணிடுங்க. சரிங்களா? டச் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா அது போயிடும். சப்போஸ் வந்து அவங்க வந்து அன்னைக்கு வரல அப்படின்னா, இப்போ அடுத்த ஸ்டூடெண்ட் வந்து அன்னைக்கு வரல அப்படின்னா not assessed. நீங்கள் சப்மிட்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும் உங்களுக்கு.
எந்த நிலையை மாணவன் அடைஞ்சிருக்கானோ அந்த நிலையை தொட்டோடனே பாருங்கள், அது வந்து க்ரீன் கலரில் மாறிதா. இப்போ நான் மலருங்கிறத நான் வந்து டச் பண்ணியிருக்கேன், அது வந்து க்ரீன் கலரில் மாறிடுச்சு. மாறின பிறகு இப்போ வந்து கீழே வந்து நான் சப்மிட் கொடுத்தோடனே அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு.
மேலே தமிழ்
பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீன் கலரில் மாறி இருக்கும். அப்படி வந்தாவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு அர்த்தம்.
அப்புறம் மறுநாள் வந்து நீங்கள் திரும்பவும் அதே ஸ்டூடெண்ட்டுக்கு திரும்ப நம்ம வந்து எக்ஸாம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்படி வச்சு முடிச்சோடனே சப்மிட் கொடுத்த உடனே அது வந்து கிரீன் கலரில் வரும். அதே மாதிரி அந்த இங்கிலீஷ்க்கு மேத்ஸ்க்கு நம்ம வந்து இந்த டெஸ்ட்டை வச்சு அவங்களுக்குரிய மார்க் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அவங்க அரும்பு லெவலில் இருக்காங்களா, மொட்டில் இருக்காங்களா, மலரில் இருக்காங்களா, ஃபோர்த்து ஃபிஃப்த்தாக இருந்தால் லெவல் 4ல் இருக்காங்களா, லெவல் 5ல் இருக்காங்களா, இல்லை not அசஸ்ரா. Not அசஸ்னா அந்த ஸ்டூடெண்ட் வந்து அன்னைக்கு வரலன்னு அர்த்தம். என்னைக்கு வரானோ அந்த பையனுக்கு எக்ஸாம் வச்சுட்டு நம்ம வந்து சப்மிட்னு சொல்லி கொடுத்துடணும்.
இதே மாதிரியே நீங்கள் வந்து இங்கிலீஷ் மேத்ஸ் வச்சுட்டு 3 சப்ஜெக்ட்டுக்குமே கடைசியாக வச்சுட்டு சப்மிட் கொடுத்தோடனே அந்த பாக்ஸ் எல்லாமே க்ரீன் கலரில் காட்டும்.
இதே மாதிரி நீங்கள் அடுத்து இங்கிலீஷ்க்கும் மேத்ஸ்க்கும் இதே மாதிரி நீங்கள் வந்து அசஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி காட்டினாவே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு அர்த்தம்.
இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்காக நீங்கள் அசஸ்மெண்ட் பண்ணணும்.
மறக்காமல் அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.